Hi hello welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம பாவக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து நாலு பாவக்காய் குட்டியாக எடுத்துருக்கிறேன். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கட் பண்ணி இந்த மாதிரி சைஸில் நம்ம எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு பேனில் வந்து நான் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை ஊற்றிட்டு அதை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த பாவக்காய் எல்லாத்தையும் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணணும். எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறோன்னா, ரொம்ப கசப்பு இருந்ததுன்னா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும் போது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கசப்பு இருக்கிறது நல்லது தான், இருந்தாலுமே பாவக்காய் வந்து ரொம்ப கசப்பாக இருந்தாலும் நிறைய பேர் சாப்பிட முடியாது இல்லையா. அதனால் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணனா கொஞ்சம் இதிலே வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வெந்துடும். நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இதிலே வேணால் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணலாம். இருந்தாலும் நான் அதெல்லாம் போடலை, சும்மா நம்ம ஃப்ரை பண்ணி மட்டும் எடுத்துக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அதிலே பாதி வெந்தால் மாதிரியும் கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். நல்லா பாவக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போது நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அதை ஃப்ரை பண்ணதை ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து நம்ம ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். இப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி, அதே நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன், ஏன்னா இது கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுனால. இப்போ கடுகு போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு சீரகம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயமும் பூண்டும் நம்ம போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் இது மாதிரி முழுசாக போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், இடித்து போட வேணாம், இந்த மாதிரி முழுசாக போடணும். போட்டுட்டு நம்ம கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா கலர் மாறும் போது தான் நம்ம வந்து தக்காளி வந்து இதுக்கு வந்து புளிப்பு கொஞ்சம் இருந்தால் நல்லா இருக்குன்றதுனால நான் ரெண்டு தக்காளி நல்லா எடுத்திருக்கேன், நல்லா பழுத்த தக்காளியாக. அதையும் போட்டு நான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா நம்ம ஃப்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இது நல்லா தொக்கு மாதிரி வரணும். அப்போ தான் வந்து நம்ம சாதத்தில் போட்டு இதை வந்து பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பாக நல்லா வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதக்கணும். இப்போ வந்து நம்ம அது வதங்கின பிறகு நம்ம பாவக்காய் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் இந்த மாதிரி நம்ம எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கின பிறகு நம்ம வந்து இதில் வந்து மஞ்சத்தூள் போடலாம். மஞ்சத்தூளும் குழம்பு மிளகாத்தூளும் நம்ம போட்டிருக்கோம். அதை போட்டுட்டு நம்ம வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம், உப்பும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே திருப்பி நம்ம அந்த நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றுனதுனால அந்த எண்ணெயிலேயே பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் நல்லா அப்படியே வே வேகிற மாதிரி வரும். நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இது பண்ணால் எல்லாம் மிக்ஸ் ஆகி நமக்கு அது தொக்கு பதத்துக்கு இருக்கும். அதனால் நம்ம இப்போ மூடி வச்சுட்டு நம்ம அதை கலரிக்கலாம். இப்போ வந்து இந்த பாவக்காய் வந்து ரொம்ப நல்லது. அதாவது வந்து சுகர் பேஷண்ட் இருக்கவங்களாம் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் இதை எடுத்துக்கணும். அவங்க அந்த மாதிரி சாப்பிடும் போது ரொம்ப நல்லது. பெரியவங்களும் சின்னவங்களும் எல்லாருமே பாவக்காய் கண்டிப்பாக எடுத்துக்கணும். இப்போ நம்மளே வந்து ரொம்ப இதை சாப்பிட்றது கிடையாது, பசங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. அதனால் கண்டிப்பாக இதை நம்ம ட்ரை பண்ணணும். வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக இதை நம்ம செஞ்சு கொடுக்கணும். அவங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் போது கண்டிப்பாக கசப்பு ரொம்ப இருக்காது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம அதை மாதிரி வதக்கி எடுத்துட்ட பிறகு கொஞ்சம் தண்ணி மட்டும் இதில் தெளிச்சிக்கலாம், ஊற்றக்கூடாது. தண்ணி தெளிச்சிட்டு ஒரு தட்டு போட்டு நம்ம மூடிட்டோம்னா அது வந்து நல்லா எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகி நம்ம தொக்கு பதத்துக்கு வரும். அந்த மாதிரி இருக்கும் போது தான் பா பாவக்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இது நான் வந்து க சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் செய்கிறேன். இன்னும் நம்மளுக்கு மொருவலாக வேணும்னா நம்ம வந்து தண்ணி ஊற்றாமல் அப்படியே நம்ம கேஸில் சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றுனோம்னா நல்லா மொருவலாக வரும். இருந்தாலும் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும் போது தான் அவங்களுக்கு நல்லது. ரொம்ப வந்து அது ரொம்ப முருவலாகி அது அதோட இது டேஸ்ட் வந்து அது இழுத்துக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி பாவக்காவும் தெரிகிற மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா தான் அதோட இது அவங்களுக்கு நல்லா இறங்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எந்த ஒரு குழம்புமே தேவையில்லை, இது மட்டுமே போதும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாவக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாய்.